முதல் நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இப்போது நிருபரில் பார்த்துப்பாங்க நீங்களும் நிருபர்கள் கேட்ட கல்விலாம் கேட்டிருக்கீங்க நாளைக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு சாயந்தரம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாளை மறுநாள் மூணாம் தேதியிலிருந்து உட்பட சேர்க்கிறதை ஆரம்பிக்கிறோம் உட்பட சேர்க்கறது ஆரம்பிக்கிறது மண் அந்த அவரே சொன்னார் மண்மொழி மற்றும் மானங்காப்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் அந்த தலைப்பெட்டு தான் உட்பட சேர்க்க போகிறோம் அப்படி உறுப்பினர் சேர்க்க போகிற இடத்துல ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்போது விருப்பப்பட்டால் அவங்க உறுப்பினர் சேரலாம் இல்லைன்னா வேண்டுமில்லை அவங்க விருப்பப்படலன்னா அது சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டார் ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எவ்வாறு வஞ்சிக்கிறது எது கல்விக்கு உள்ள நிதி தரவில்லை ஜல்ஜீவன் திட்டத்திற்குரிய நிதி தரவில்லை நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தாமதமாக தருகிறது அதே மாதிரி வீடு கட்டு திட்டத்திற்கு பணம் தரவில்லை இதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர்க இந்த நாட்டை மேல் வஞ்சிக்கிறதை பற்றி எடுத்து மக்களிடம் சொல்லி அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம் விருப்பப்பட்டா உட்கலாம் அது மாதிரி பார்த்திங்கன்னா நீட் தேர்வுகளுக்கு இப்போ நமது மதுரையில் இருக்கிற அந்த இடத்த கூட அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க இப்போ ம முதல் வந்து அவங்க நம்ம பழமையான ந நகரம் தமிழ்நாடு என்பதை தமிழர்கள் என்பதை அதை கூட அவங்க ஏற்றுக்கலை அதுக்கெல்லாம் திருப்பி திருப்பி அவங்க கடிதம் எழுதுகிறாங்க ஒரு பாசிச உணர்வோடு மற்ற மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா பீகார் உத்தரப்பிரதேசெலாம் பார்த்தீங்கன்னா இந்தியை மட்டுமே கற்றுக்கணும் பாக்கியெல்லாம் எல்லாம் கற்றுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க இப்போ நம்ம இருமொழி கொள்கையை வச்சுருக்கோம் இன்றைக்கி நேற்று பார்த்தா மகாராஷ்டிராவில் பாஜக முதல்வரே சொல்லிட்டார் எங்களில் வந்து ஹிந்தி வேண்டியதில்லை நாங்கள் இருமொழி கொள்கைக்கு வந்துடுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார் எனவே இந்தி தீர்ப்பு ஒரு பக்கம் நமக்கு வர வேண்டிய சலுகைகளை தராமல் இருப்பது ஒரு பக்கம் எப்படியும் பா அந்த பாசிஸை அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு பல முயற்சிகள் கொண்டிருக்கிறது அதை மக்களிடம் விளக்க வேண்டும் விலக்கிவிட்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற அளவில் இதை நாம் உறுப்பினர் இல்லை என்று சொன்னாலும் கூட ஒன்றிய அரசு வஞ்சிப்பதை மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த நாளை மூன்றாம் தேதியிலிருந்து அந்த பயணத்தை தொடங்குகிறோம் எனவே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அதே மாவட்ட செயலாளர் அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடமும் அவங்கவுங்க பகுதியில் அவங்கவங்க போய் சேர்க்க போகிறோம் இது இது இதுதான் இது இங்கே இருக்கிறது கீழடியெலாம் சொன்ன மாதிரி கீழடியில் அவங்க ஏற்றுக்கலாம் என்ன இப்போ பார்த்தா பொருணை வந்துருச்சு திருநெல்வேலியில் பொருணை கட்டி முடிக்க போகிறாங்க அந்த ஏரியாவில் தூத்துக்குடியில் இருக்கிற பகுதியிலேருந்து தமிழ்நாடு பண்டைய நாகரிகம் என்பது நேற்று முன்தினம் பத்திரிகையிலே பார்த்துருக்கலாம் அந்த மண்டை ஓட்டை வச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் தமிழர்கள் எப்படி இருந்தாரெல்லாம் வந்திருக்கு அதை கூட அவங்களால் ஏற்றுக்க முடியல இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த தொடர் பயணத்தை திராவிட முன்னேற்றம் கையில் எடுத்திருக்கிறது வேறு ஏதாவது கட்டணம் கிழக்கு வந்து ஒரு ஒரு அவங்க தமிழ் அரசு சொல் நம்முடைய கலைஞர் தலைவர் சொல்லியிருப்பது முப்பது சதவீதம் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார் உதாரணத்திற்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் ஒரு தொகுதியில் இருக்குமானால் முப்பது சதவீதம் வந்து அதை சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரங்கும்போது பதிவாக வந்து ரெண்டு லட்சம் தான் பதிவாகும் பதிவாக இருக்கிறவங்க இறந்தவங்க தகுதி மாறி போனவங்கெல்லாம் அதில் முப்பது சதவீதம் என்ன கணக்கு வரும்னா ஒரு ரெண்டு கோடி மக்களுக்கு மேலாக உறுப்பினர் சேர்ப்பது தான் இலக்காக வைத்து சொல்லுவோம் ஒரு ஒரு கோடிக்கு மேல இருக்காங்க ஒரு முழுசா கணக்கு தெரியல ஆனா ஒரு கோடிக்கு மேல இருக்காங்க மேற்கொண்டு கேட்கிறோம் போன தர ரெண்டு மேற்கொண்டு ரெண்டு கோடி மொத்தத்தில் ஆறு கோடி வாக்காளர் இருக்காங்க ஆறரை கோடி வாக்காளர்கள் முப்பது சதவீதம்னா ஒரு கோடி எண்பது லட்சம் ரெண்டு கோடி திருச்சி மாவட்டத்தில் ஒன்பது தூட்டு இருக்கு இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு இருக்கு அதை கணக்கென முப்பது சதவீதம் சேர்க்கத்திற்காக முன்னெடுக்கணும் ஒரு சில இடங்கள்ல கூடவும் இருக்கும் குறைச்சி அதை ஆனா ஒட்டு சார் மாவட்டத்துல நம்ம அதை பார்க்கணும் கம்மியா இருக்கு காரைக்கால் வந்து ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கீங்க அவங்க ரெண்டு பேர் முடியும் கட்சி ஆரம்பிக்கிறவர் நாங்கள் ஐம்பது லட்சம் ஜாபம்னு சொன்னால் யார் நம்புவா அவங்க வந்து அவங்க ரெண்டு கோடி சேர்க்குறேன்னு சொல்லுவார் எழுபத்தஞ்சி வருஷமான கட்சி நூறு வருஷமான காங்கிரஸ் கட்சி இருக்குது இருக்கிற எங்கள் கூட்டணியில் இருக்கிற அவர் நம்ம திருமாவளவன் போன்றவர்கள் கம்யூனிஸ்ட் எல்லாம் நூறு வருஷத்துக்கு பழமையான கட்சி அவங்களுடைய கொள்கை தெரியும் மக்களுக்கு தெரியும் அவங்க எப்படி இருந்துப்பாங்கன்னு தெரியும் நாங்கள் சொல்கிறோம் இது வந்து முப்பது சதவீதம் வாக்குன்னா மொத்தம் ஆறரை கோடி வாக்காளர் முப்பது சதவீதம் வந்து திராவிட முன்னேற்ற தலைவர் செஞ்சிருக்கிறார் எனவே அவர்கள் சொல்வது அது அவர்களுடைய எண்ணம் அது செய்கிறான் வேற ஒன்று சிபிஐ விசாரணை நடத்தப்பட்ட அது அவருக்கு வந்து நான் என்ன சொல்றது அவர் வந்து சுடப்பட்டதே தெரியாத நான் டிவியை பார்த்தான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதலமைச்சர் இப்ப அவர் அன்னைக்கு அந்த நடந்த பிரச்சனைக்கு உடனடியாக ஆறு பேரையும் போலீஸை கைது பண்ணியிருக்காங்க எஸ்பிய டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க நடவடிக்கை முழுசாக எடுத்துருக்குறாங்க அதான் முதலமைச்சர் இப்போ கேட்டாங்களே தலைவரே கேட்டாங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம் மேலே நாங்கள் அது யார் இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லி நியூசியா பேரமேஸ்வர் அப்படின்னு சொல்லலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அதை முழுசாக எங்களுக்கு தெரிஞ்சதை விட உங்களுக்கு தெரிஞ்சதை விட அவருக்கு நேராக எல்லாம் தெரியும் நீங்கள் அவருக்கு வாய்ப்பு அதிகம் ஏன்னா அங்கங்க போலீஸ் இருக்காங்க உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு வரும் அதை பார்த்தா முதமைச்சர் சொல்கிறாரு நடவடிக்கை எடுத்துருக்காரு போலீஸர் சர்சவங்கன்னு இருக்காங்க எஸ்பிஐ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காற்று ஃபோர் பண்ணிக்காமல் எல்லாமே நடவடிக்கை எடுத்துருக்காங்க நடவடிக்கை எடுக்கலைனா தானே பிரச்சனை தனிப்பெரும் முதன்மையுடன் தேடி எப்படி வாய்ப்பு அப்படின்னு அப்படி சொல்லலைன்னா அவர் எப்படி அவரோட யார் கூட்டணி சேருவார் நீங்கள் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரு நிறையா நாங்கள் வருவோம் எங்களை பெரிய கூட்டணி அமைப்போன்னு தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கார் பெரிய அதிமுக சொல்கிறது எங்கள் இருந்து என்ன சொல்கிறாரு பெரிய கூட்டணி அமைப்போம் திமுக கூட்டணியிலேருந்து நாங்கள் இருப்போன்ற மாதிரி சொல்கிறார் திமுக கூட்டணியில் பிளவு ஏற்பட்டுக்கிற மாதிரிலாம் நேற்று தான் வைகை செல்வம் பேசுகிறார் மற்ற பேர் இருந்துருக்காங்க ஆனால் கூட்டணி உறுதியாக இருக்கிற கூட்டணி திமுக கூட்டணி மட்டும்தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் இதில் வந்து யாரும் எந்த விதமான இவனா ஒவ்வொருத்தர் கேட்குறாங்க கேட்குற தலைவருக்கு சொல்லியிருக்காரு தேர்தல் நேரத்தில் வருவோம் பேசி திருப்பிக் கொள்வோன்னு சொல்லியிருக்காரு ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க முதல் நாள் கூட்டணி சேரும்போது அதிமுக தலைமையில் கூட்டணின்னு அறிவித்தாங்க சென்னையில் மதுரையில் வந்து அந்த உள்துறை அமைச்சர் பேசுகிற போது கூட்டணி என் கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறார் அதுக்கே என்ன ஒரு பதில் சொல்லியா இது வரைக்கும் அவர் பதில் எதிர்கட்சி தலைவர் தான் பதில் சொல்லியா இருக்கு அவங்க இணைப்பு தேசிய ஜனநாயக கூட்டணி இல்ல அதிமுக பிஜேபி இருக்காங்க மற்ற கட்சிகள் சொல்லியிருக்காங்க இன்னொருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல திமுக தான் பிரச்சனை இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் எல்லாருமே மாறி மாறி எல்லாம் இது பண்ணிருக்காங்க எந்த இலக்கத்துல வந்து கேட்டு இருக்காங்க அது போல முதல்வர் வேட்பாளர் வரைக்கும் யாருமே திமுக இதில் சொல்ல முதல்வர் வேட்பாளர் தளபதி தாங்க என்ன புதுசாக தளபதி தான் முதல்வர் வேணாங்க எங்க கட்சிக்கு விருப்பப்பட்டு வந்தால் இணைத்துக் கொள்வோம் மாற்றம் இல்லை உறுதியா இணைச்சு விருப்பப்பட்டு வரணும் அதுல அதுல நாங்களாக போய் யாரையும் கேட்கல அவங்களாம் வந்தாங்கன்னா நிச்சயம் உறுதியாக எடுத்துக்கோ அதுல என்ன இருக்கு உறுப்பினர் சேர்க்கையில் மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்கள் பல விஷயங்கள் சொன்னீங்க பட் ஆனால் லோக்கலில் அவங்கவுங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும் சொல்லுவாங்க இருக்கிற பல விஷயங்கள் அதை வந்து நம்ம கட்சி நிர்வாகிகள் என்ன மாதிரி சொல்லி அவங்கள உறுப்பினர்களாக சேர்க்க முன் வருவாங்க லோக்கல்ல என்ன மாதிரி முன்னாடியே நீங்கள் லோக்கல்ல அவங்களுடைய சொந்த கிரீவன்சஸ் இருக்கும் ஒரு ஒரு வீட்டில் போய் கேட்குறான் அவங்களுக்கு ஒரு ஏதாவது காரியங்கள் இந்த அரசு சார்பாக எடுத்து சொல்லி அது நடைபெறாமல் இருக்கலாம் தாமதப்பட்டு கூட இருக்கலாம் சட்டப்படி நடக்குன்னா அதை முடிச்சு கொடுக்கறதுக்கு உள்ளே ஏற்பாடு பண்ணுவோம் நடக்க முடியாத நாங்களே என்ன பண்ண முடியும் சட்டப்படி ஒரு பட்டாவே கேட்குறாருன்னு வச்சிங்களேன் பட்டா கொடுக்க தகுதியான இடம் இருந்தால் தான் பட்டா கொடுக்க முடியும் ஓட்டத்தர் புறம்போக்கு ஓடைப்புறம் போக்கு களத்து புறம்போக்கு கா ஆற்றுப்புறம்போக்கு அப்படி இருக்கிற நிலம் அதே மாதிரி இப்போ திருச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிலம் யா ஒரு பேரில் இருக்கு ஆனால் அவர் எங்கேயுமே இல்லை அந்த ஊரில் அந்த இடத்துல ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஊர் கட்டிட்டு இருக்கிறாங்க அவங்க பட்டா கேட்குறாங்க நிலம் யாரும் உரிமையாக அரசாங்கத்து நிலமாக இருந்தால் உடனே கொடுத்துரும் அரசாங்க நிலம் தனியார் நிலங்கும் போது எப்படி அதை வந்து அறிவிக்கப்படாத ஒரு இதாக அறிவித்து அதுக்கு ஒரு டைம் கொடுத்து அதை கொடுக்க முடியும் அது மாதிரி கிரீவன்சஸ் இருக்கும் கிரீவன்சஸ் இருந்து நிறைவேற்றப்பட்டு கிரீவன்சஸ் இருந்தால் உறுதியாக செய்வோம் சார் நாங்கள் அதெல்லாம் சமாளித்தோம் சார் நாற்பது வருஷம் ஆச்சு நீங்கள் வந்து எல்லாம் ஒரு பிரச்சனை எங்கள் அண்ணன் தம்பி தான் ஒருத்தன் திட்டுவான் ஒருத்தன் வாழ்த்துவான் நான் கேட்டுவான் ஏற்கனவே சொன்னீங்க ஒருத்தர் உங்களை பற்றி இப்படி பேசுகிறாரி அவர் அப்படி பேசுனா தான் அவர் அந்த கட்சியில் இருக்க முடியும் எங்களோட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் பேசி தீர்த்துக்கோம் அதிலலாம் ஒன்றும் பிரச்சனைனா கூட பேசிக்கலாம் ஆனால் எட்டி வைக்கலாம் சண்டை அது எனக்கு எட்டி சண்டை சண்டைகள்லாம் எனக்கு தெரியல அப்படிலாம் இருக்காது அது மாதிரிலாம் இருக்காது இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது அதெல்லாம் ஒன்றும் மாற்ற யார் இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது எதுவுமே தலைமை இருக்குது மாவட்ட கழகம் இருக்குது எங்களால் தீர்க்க முடியலன்னா தலைமை இருக்குது தீர்த்துக்கணுமே தவிர வன்முறைங்கிறது சாத்தியமில்லாத விஷயம் அப்படியே தான் சார் தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் ராஜீவ்காந்தி தலைமையில் அமைந்திருக்குமானால் முதல் எடுத்தவுடனே அது தீர்க்கப்பட்டிருக்கு ஒன்றியத்தில் மாறுபட்ட அரசு ஏற்கனவே இருந்த அரசு விட்ட காரணத்தால் அந்த அதனால தீர்க்க முடியவில்லை என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார் ஆனால் இன்னும் எங்களுடைய கோரிக்கை அப்படியே இருக்கிறது ம மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமானால் உறுதியாக தமிழ்நாட்டில் நீட் தேர்வு இருக்காது எங்களுடைய சாதகமான ஆட்சி வருமானால் நீட் தேர்வு முதலே அதை தான் செய்வார் படிப்படிய <ihaz violininding warfare> ஒரு அரங்காவலர் குழு போடு முத எப்படின்னா நீதிமன்றத்தில் எடுத்த உடனே அங்கெல்லாம் என்னன்னா அவர் பேர் எழுதி கொடுத்தா உடனே போட்டுருவான் அவர் பேர் எழுதி கொடுத்தா போட்டுறான் இப்போ அவர் பேர்ல எந்த குற்ற வழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் எல்லாம் போய் தடவை ரெண்டு தடவை மூணு தடவை எழுதி கொடுத்து ஒன்று போலீஸ் நான் தேர்தல் வந்தால் ரெண்டு மாதத்துக்கு முன்னால போய் மக்களை சந்திக்க போகிறோம் தேர்தல் போகிறோங்கிறத மாற்றி பத்து மாசத்துக்கு முன்னாலே அவங்கவுங்க பகுதியில் போய் நேரடியாக மக்களை சந்திக்கிறோம் வந்து எங்களுடைய தேர்தல் பணி இந்த பணி மட்டும் ஒரு முப்பது சதவீதம் என்பதை குறியீடாக செய்து இதை மட்டும் செய்து விட்டால் நடைபெற இருக்கிற தேர்தலே எங்களுக்கு ஐம்பது சதவீத வேலையே முடிஞ்சு போகுது அது அது கூடுதல்தான் அவங்க தவிர எங்களுக்கு எதுவும் குறைச்சிருக்காது

நாங்கள் எங்கள் கூட்டணிக்கு இருந்தபோது ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் ஒன்றிய அரசுலேருந்து வந்திருக்கு சொல்லிவிட்டு இந்த ஆட்சியில் எங்களுக்கு தேர் செய்யலை அப்படிங்கிறத சொல்ல போகிறோம் எதிர்கட்சி பத்து வருஷம் இருந்தாங்க அவங்க செய்யாது நாங்கள் செஞ்சது நாங்கள் கூட்டணியில் இருந்த போது செஞ்சது இவங்க செய்யாது அதுதான் சொல்ல போகிறோம் அது சொல்லி தானே நம்ம போய் கேட்க போகிறோம் அவங்க எங்களை மாற்றி கேட்கலாம் நாங்கள் அதை செய்திருக்கிறோம் இது செய்திருக்கேன்னு சொல்லுவாங்க அது வந்து உட்காந்து வீட்டில் பேசுகிறது தாங்க

அவங்க என்ன சொல்லியிருக்காங்க எவ்வளோ ரூபாய் கொடுத்துருக்கோங்கிறத நிதித்துறையும் ஒரு கமிட்டி இருக்கு அந்த கமிட்டியில் நேற்று பேசி நேற்று பேசி முடிச்சோன்னா அதில் சில குறைபாடுகள் கேட்டாங்க நிவர்த்தி பண்ணுக்கும் போகுது அங்கே நிதித்துறை இசை வலித்து விட்டதுன்னா ஒரே வாரத்தில் அந்த இது கடை கடையெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு வேலை வேணாம் அதில் ஒன்றும் மாற்றாங்க பஸ் ஸ்டாண்டே கட்டாமல் இருந்தாங்க அவங்க எங்களை பார்த்து இந்த துறக்கலன்னு சொல்றது நியாயமாயே கேட்டுருக்கான் இப்போ வந்து நீங்கள் ஸ்ரீனாஸ் நகர் வயலூர் இருக்கு பாருங்கள் வயலூர் ரோடு ஹெவி டிராஃபிக்காக அதனால் வந்து கோர்ட்லேருந்து நேராக அந்த அண்ணாத்துறை வரை இருக்கிற அறுபது சாலையாக மாத்திரம் நூற்றி முப்பது கோடி ரூபா எஸ்டிமேட் போட்டாங்க அது எல்லாம் முடிஞ்சு அது வேலை ஆரம்பிக்கும் காவிரி பாலம் கூட இப்போ எவ்வளோ வேலையை செலுத்தும் போது முதலமைச்சர் கொடுத்துட்டு அது மாதிரி திரிஞ்சுக்க அந்த வேலையை சேர்த்தோம் சித்தாக்கி பல் மருத்துவக் கல்லூரியும் சித்தா கல்லூரியும் கல்லூரி கேட்டு எனவே அரசனுடைய திட்டங்களுக்கு நூலகம் நான் கல்லூரி கேட்டான் துறையூர் என்ன இல்லாத கல்வி அரசு கல்லூரி இல்லாத ஒரே தொகுதி மனசல் ஒரு மட்டும்தான் இருக்கு அதையும் கேட்டிருக்கான் எங்களுக்கு எல்லா தொகுதியிலும் அந்த கல்வி சம்பந்தப்பட்ட பணி அதே மாதிரி மாநகராட்சியினுடைய பள்ளிகள் இருக்கார் அதுக்கெல்லாம் புதிய கட்டிடங்கள் கட்டுவது ஏற்கனவே ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்துருக்காரு எந்தெந்த இடத்துல ஸ்கூல் வேணுங்கிறதையும் கட்டிருக்கோம் அதுதான் இப்போ கோர்ட்டுக்கு வந்து லால்குடியில் கோர்ட்டு கேட்டிருக்காங்க அதை கொடுத்துருக்கோம் ஸ்ரீரங்கத்தில் கோர்ட்டு கேட்டிருக்காங்க தொட்டியத்தில் கோர்ட்டு கேட்டிருக்காங்க மூணுமே இடம் கோர்ட்டு வந்து அது வந்து ட்ரெஸ்ட் லேண்டு வேணான்ட்டாங்க கோர்ட்டில் இப்போ ஆறு ஏக்கர் ஒரு இடத்துல பார்த்துட்டு தான் அது கவர்மெண்ட் லேண்டாக அது கொடுக்குறோம் எனவே அந்த கோர்ட்டு பில்டிங்கு அது மாதிரி அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ இன்னும் ஒரு லட்சம் வீடு கொடுத்தாங்க நமக்கு நாலாயிரம் ஊடு நாலாயிரத்து இந்த வீடு கொடுத்துருக்காங்க எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வீடு வேணும்னு கேட்டுருப்பேன் இப்போ ஐம்பத்தி நாலாயிரம் பட்டா கொடுத்துருக்கோம் அந்த மூடு வேணும்னு கேட்டுருக்கோம் இப்போ குடி தண்ணீரை பொறுத்த வரைக்கும் லால் குடி முடிச்சோம் லால் வீடியை முடிய போது தொட்டியாக வந்து ஏற்கனவே அது தொயில் வந்து முடித்து ஓப்பன் பண்ணிட்டோம் இப்படி மணியண்டம் ஓப்பன் பண்ணிட்டோம் இப்போ மணியண்டத்தில் இருபது எம்எல்டி தண்ணி இப்போ நேரம் ஒரு வாரத்தில் கொடுக்க போகிறோம் ட்ரையல் ரன் போயிட்டுருக்கு ஆனால் குடிதண்ணீரும் சாலையும் தேவையான அரசு அறிவு திட்டங்களையெல்லாம் கேட்டுட்டோம் முதலமைச்சர் கொடுத்து உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டு எண்ணூற்றி எண்பது கடை மார்க்கெட் வந்திருக்கு அந்த மார்க்கெட் கொடுத்தோன்னே கள்ளிக்குடி மார்க்கெட்டை பற்றி நீண்ட காலமாக சொல்லியிருக்காங்க கோர்ட்லி சொல்லியிருக்காங்க கள்ளிக்கொடி மார்க்கெட்டை என்ன செய்யறது அது அரசாங்கம் அவங்க என்ன சொன்னாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது மாநகராட்சியில் ஒப்படைச்சோம்னா அதை வந்து எப்படி மாற்றுறது ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாமா அல்லது பெரிய அலுவலகங்கள் கொண்டு போகலாமா மார்க்கெட்டை ஆரம்பிச்சா அந்த பஸ் ஸ்டாண்ட் ஆரம்பிச்சுன்னா கூட்டம் வந்துச்சுன்னா மார்க்கெட்டை அப்படியே கொடுத்துருவோம் அது மாதிரி எதெது தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது அதை கேட்டு இப்ப கிட்டத்தட்ட கோடி 24000 கோடி அதனால அதே வேட்பாளரை ரீடைம் பண்றீங்களா தலைவர் முடிவெடுக்கنا நான் நீங்க எப்பப் படிச்ச போனால் இருக்கும்போது நீங்க ஒரு ஆள் இருக்கிற மாதிரி முதலாளி எங்க இருக்காரு நான் வந்து வேலை செய்யற ஆளு தான அது முடிவு எடுக்கணும் என்னமா கேட்டிங்க தம்பி நீங்க நேற்று அப்படி சொன்னார் அவர் கோபால் சாமி நாங்கள் ரெட்டை இலக்கல கேட்கலன்றாரு வைகோ அவர் சொல்லிட்டார் மத்திய கே அறிவிச்சிட்டார் அவர் சார் அது வந்து தோலைமை கட்சி தலைவர்களும் கழக தலைவரும் சேர்ந்து முடிவு எடுக்க வேண்டிய பிரச்சனை அது அது பண்ணுவாங்க அது பேசிப்பாங்க முடிவு பண்ணுவாங்க நீங்கள் இப்போ தலைவர் சொன்னதுதான் இதுவரை இல்லை வந்தால் வரவேற்போன்னு சொன்னார் இதுவரைக்கும் அதான் ஆசை ஆமாம் சார் ஆப் ஊரணி பெருள் ஒரு ஆப் போட்டோம்னா உடனடியாக அந்த ஏரியா எந்த ஏரியாவில் இருக்கிறோம் அதை பதிவு பண்ணால் அது வந்துடும் அது வந்தவுடனே எந்த ஒரு ஆயிரம் ஓட்டு முதல் எடுக்கிறோம்னா நம்ம எந்த வீட்டில் உட்காந்துருக்கோமோ அந்த வீட்டை தடுத்து அந்த வீட்டில் குடும்பத்தினுடைய மொத்த உறுப்பினர்களும் வந்துடலாம் அவங்க இசை தெரிஞ்சால் அப்போவே அந்த அவங்களுடைய ஆதார் கார்டை இணைச்சி இணைச்சோம்னா உடனடியாக பதிவாகிடுது கையெழுத்து வாங்கி கொடுக்கணும்